நித்திரவிளை அருகே காதலன் வீட்டு முன்பு பெண் என்ஜினியர் கையை அறுத்து தற்கொலைக்கு முயற்சி. கன்னியாகுமரி மாவட்டம் வாவரை பகுதியைச் சேர்ந்த முப்பத்திரண்டு வயதுடைய என்ஜினியர் ஒருவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறார். இதேபோல் அதே கம்பெனியில் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தேழு வயதுடைய பெண் என்ஜினியரும் பணிபுரிந்தார். அந்த சமயத்தில் இருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு காதல் மலர்ந்தது. மேலும் இருவரும் ஒரே வீட்டில் வசித்து வந்தனர். அப்போது அவர்கள் நெருக்கமாகவும் இருந்துள்ளனர். ஆனால் ஒரு கட்டத்தில் பெண் என்ஜினியரிடம் இருந்து பிரிந்து செல்ல இளைஞர் முயன்றுள்ளார். இதனால் அவர் வேறொரு கம்பெனிக்கு பணிக்கு சென்றார். அதன் பிறகு பெண் என்ஜினியரிடம் பேசுவதை தவிர்த்தார். இதற்கிடையே அந்த இளைஞருக்கு சொந்த ஊரில் விரைவில் திருமணம் நடத்த ஏற்பாடு நடந்து கொண்டிருந்தது. இதற்காக வாலிபரும் சொந்த ஊருக்கு வந்தார். இதனை அறிந்த பெண் என்ஜினியர் அதிர்ச்சி அடைந்தார். உடனே சென்னையில் இருந்து புறப்பட்ட பெண் என்ஜினியர் நேற்று வாவரை பகுதிக்கு வந்து காதலன் வீட்டு முன்பு திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனை கேள்விப்பட்ட காதலன் தலைமறைவானார். அதே சமயத்தில் காதலன் குடும்பத்தினர் வீட்டில் இருந்தனர். பெண் என்ஜினியர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் திடீரென அவர் தன்னுடைய கையை ஆயுதத்தால் அறுத்துக் கொண்டார். நிலைமை விபரீதமாவதை அறிந்த காதலன் குடும்பத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். உடனே போலீசார் அங்கு விரைந்து வந்து பெண் என்ஜினியரை மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று புகார் கொடுக்கும்படி அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து அவர்கள் பெண் என்ஜினியர் மற்றும் வாலிபரின் உறவினர்களை வரவழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போதும் பெண் என்ஜினியர் கையை அறுத்துக் கொண்டு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். பின்னர் குழித்துறை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பெண் என்ஜினியருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதன் பிறகு அவர் இரவு நேரத்தில் காதலன் வீட்டுக்கு சென்று மீண்டும் தர்ணாவில் ஈடுபட்டார். இந்த சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது.